Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
SIPCOT தொழிற்சாலைக்கு நிலம் கொடுக்க மறுத்த பதிமூன்று விவசாயிகளை குண்டர் சட்டத்தில் கைது செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் என தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பி ஆர் பாண்டியன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசிய கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
சுமார் மூவாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பரந்தூர் ஏகனாபுரம் மக்கள் அங்கே இருக்கிற ஏரிகளை நம்பி இருபோகம் சாகுபடி செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு வறட்சியே கிடையாது. அந்த அளவிற்கு சாகுபடி செய்து வரக்கூடிய நிலங்கள் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஏக்கர் பரப்பில் உள்ள ஏரிகளை எல்லாம் அபகரித்து அங்கே ஒரு விமான நிலையம் கட்டுவதற்கான முயற்சியை கடந்த நான்கு ஐந்து ஆண்டு காலமாக திமுக அரசு வேகமாக விரைவுபடுத்தி வருகிறது. இதனை எதிர்த்து தீவிரமான போராட்ட களத்தில் பரந்தூர் பகுதி மக்கள் இன்று வரையிலும் எந்த சலனமும் இன்றி சமரசமின்றி போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த சட்டத்தின் அடிப்படையில் சிப்காட் அமைக்கிறோம் என்கிற பெயரில் அரசுக்கு திட்டங்களுக்கு நிலத்தை கொடுக்க மறுத்தால் விவசாயிகளை பதிமூணு பேர் குண்டர் சட்டத்தில் மேல்மாவில் அடைத்து சித்திரவதை செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். இப்படி ஒட்டுமொத்தமாக விவசாயிகளுக்கு விரோதமாக தொடர்ந்து செயல்படுகிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.